கொக்கரக்கோ என்று சொல்லி சேவல் கூவுது, மயிலும் குயிலும் கிளியும் வாத்தும் தலையை ஆட்டுது. பறவைகளும் கூட்டை விட்டு வானில் பறக்குது, சூரியனும் மெல்ல மெல்ல எட்டி பார்க்குது. கண்மணியே கண் விழித்து சோம்பல் முறித்திடு, பல் துலக்கி காலை கடன் செய்து முடித்திடு. இதமாய் பதமாய் இருக்கும் நீரில் செய்யலாம் குளியல், புண்ணிய நதிகள் பெயரை சொல்லி செய்யலாம் குளியல். கங்கையும் யமுனையும் இங்கு வாருங்கள், கோதாவரி சரஸ்வதியும் இங்கு வாருங்கள். நர்மதை சிந்து காவேரியும் தான் குளிக்கும் நீரில் வந்து சேர்ந்து பவித்திரமானதே. உங்களின் அசிகளோடு எங்கள் குளியலாம், எந்த நாளும் என்றும் தரும் வெற்றி வெற்றியே, எந்த நாளும் என்றும் தரும் வெற்றி வெற்றியே.